ம் வேகமா சுத்துங்க. நிசி.
இங்க பாத்தீங்க, பிள்ளைங்க பார்க்ல விளையாண்டுட்டு இருந்தாங்க இல்லையா? நாங்க இப்ப குடி வந்திருக்கிற இடத்துல இது வரைக்கும் எந்த பார்க்கும் இல்லாம இருந்தது. போனோம்னா நாங்க பீச்சுக்கு அந்த மாதிரி தான் வெளியே ரொம்ப தூரமா போனோம். எப்படி ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ஆச்சும் நாங்க வந்து வெளியே போனோம். நாங்க ரொம்ப தூரம் போனோம், அதுக்கு ஸ்பெஷலா பிளான் பண்ணணும். ஆனா பிள்ளைங்களை எதிர்பார்க்காத ஒரு காரியம் அவங்களுக்கு நடந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப அருகாமையிலே அவங்களுக்கு சர்ப்ரைஸா அந்த பார்க்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஓபன் பண்ணாங்க. அது போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற விஷயங்களில கர்த்தர் நாம் அறியாத, நம் அறிவு கெட்டாத விதங்களில நம்மளை சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி நமக்கு பதில் தருவாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க துக்கம் சந்தோஷமா மாறுங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. God bless you.